தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். ஸோ இன்னைக்கு மூணு கொஸ்டின்ஸ் நம்ம ஆன்சர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஏன்னா நேற்றுக்கே வந்துடுச்சு, நேற்றுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. ஸோ அதனால வந்து இன்னைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சேன். This is Saturday morning, October fifth யூஎஸ்ல. ஸோ உங்களுக்கு வந்து சாட்டர்டே ஈவினிங்காக இருக்கும் இந்தியாவில். ஸோ முதல் கேள்வி, திமுக உதயநிதி எலிவேஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நினைக்க வேண்டியது இருக்கு? It is very obvious இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நடந்துரும், நாளைக்கு நடந்துரும் அப்படின்ற மாதிரி. பட் நான் எப்பயுமே நினைச்சது வந்து செந்தில் பாலாஜி வந்த உடனே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா செந்தில் பாலாஜியோட எலிவேஷனும் இவரோட எலிவேஷனும் ஒரே சமயத்துல இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா இவரோட பேச்சு பொருள் வந்து கம்மியா இருக்கும் அப்படின்றதுதான் வந்து நான் யோசிச்சேன். ஸோ அதனால ரெண்டு பேரும் வரும்போது இன்னைக்கு நம்ம செந்தில் பாலாஜியை பத்தி தான் நிறைய பேசுறோம். செந்தில் பாலாஜி ஓட எலிவேஷன் வந்து கரெக்டா ராங்கா அப்படின்ற மாதிரி தான் நம்ம பேசுறோம். உதயநிதி பத்தி அந்த அளவுக்கு பேசுறது இல்லை. பட் இந்த டாபிக்ல ஏன்னா ரெண்டாவது கொஸ்டின் செந்தில் பாலாஜி பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால இந்த இந்த இடத்துல வந்து நம்ம உதயநிதியை பத்தி பேசணும் அப்படின்னா வந்து அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்றத பத்தி எனக்கு தெரியல. நம்ம வந்து stalin பத்தி நம்ம வந்து பேசும்போது, நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் stalin ஐ பத்தி பேசும்போது ஃபேமிலி பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஃபேமிலி பாலிடிக்ஸ் அப்படின்னா அவர் வந்து இந்த கடைக்கோடி தொண்டன்லேருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வளர்ந்துருக்கிறார். அவரோட ஹிஸ்டரியை வந்து நான் வந்து கம்ப்ளீட்டா வந்து படிச்சிருக்கேன். எமர்ஜென்சி பீரியட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மேல ஜெயிலில் இருந்தார். கிட்ட கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே ஜெயிலுக்கு போனாரு. அதுக்கப்புறம் வந்து சென்னையோட மேயர் ஆனாரு. அதுக்கப்புறம் வந்து அமைச்சர் ஆனாரு. அதுக்கப்புறம் செயல் வீரர் ஆனாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எலிவேஷன் ஆகி கிட்டத்தட்ட ஐம்பது வருட காலம் அரசியல்ல பிரயாணம் செஞ்சு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. ஸோ அவரை வந்து நம்ம வந்து ஃபேமிலி பாலிடிக்ஸ்னு ஒரு ஒரு கட்டத்துல எடுத்துக்கிட்டாலுமே நம்ம வந்து உண்மையான ஃபேமிலி பாலிடிக்ஸா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. ஏன்னா வந்து கலைஞரோட ஹெல்ப் இருந்துச்சு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து வைகோ பிரிஞ்சு போகும்போது கலைஞர் வந்து அப்படியே வந்து stalin ஐ தான் வந்து சப்போர்ட் பண்ணாரு. வைகோ வந்து பிரிஞ்சு போகும்போது அவர் சொன்னதை வந்து stalin உக்கு தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, உங்களோட போர்வாள். ஏன்னா வந்து கலைஞர் வந்து வைகோவை போர்வாள் அப்படின்னு, என்னோட போர்வாள் யாரு அப்படின்னா வைகோ அப்படின்னு தான் சொல்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு பீச் இருக்கும். இப்ப நம்ம எப்படி நம்ம வந்து seeman ஐ பாக்குறோமோ அதை விட ஒரு ஒரு பங்கு அவரோட பேச்சுக்கள்லாம் நீங்க வந்து கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவரோட பேச்சுனாலே அப்படியே மெஸ்மரைஸ்டா இருக்கும். இந்த stalin உக்கு அந்த அளவுக்கு திறமையெல்லாம் பேச்சு பேச்சு திறமைகள்லாம் கிடையாது. இப்ப கூட நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. நான்லாம் கிண்டல் பண்றது கிடையாது. ஏன்னா வந்து அவரு துண்டு சீட்டு பார்த்து தான் வந்து பேசுறாரு அப்படின்ற மாதிரி.
ஆனால் இன்னைக்கு அப்படி ஒரு எலிவேஷனுக்கு வந்து stalin வந்தாரு. ஆனால் going back to our question, உதயநிதிக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? அஞ்சு சினிமா நாலு சினிமா நடிச்சாரு, நிறைய சினிமா ப்ரொடியூஸ் பண்ணாரு, ஒரு அறியப்பட்ட ஒரு முகமானாரு. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாரு. அதுவும் ஜெ அதாவது திமுக ஈஸியா வின் பண்ற ஒரு தொகுதி, அந்த தொகுதியில வந்து ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆறாரு. எம்எல்ஏ ஆன உடனே அவரோட அவரோட கான்ஸ்டிடியூவன்சியை ஓரளவுக்கு கொஞ்சம் சரி செய்யறாரு. அதுக்கப்புறம் திடீர்னு வந்த உடனே புதுசா வந்த உடனே அங்க அங்கன்னு கான்ஸ்டியூன்சியில போனாரு, கழிவறைக்கு போனாரு, அதுக்கப்புறம் வந்து பாதாள சாக்கடைக்கு போனாரு, அதெல்லாம் சுத்தம் செஞ்சாரு. அதுக்கப்புறம் ஆளையே காணோம். அதுக்கப்புறம் திடீர்னு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்ப என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஆஹ் ஏன்னா அதுதான் வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு நான் வந்து நாங்கள் வந்து சொல்றது. அதாவது வந்து எந்த ஒரு கஷ்டமும் படாம ஆஹ் இவ்வளோ பெரிய ஒரு எலிவேஷன். ஏன்னா அவர் நான் எப்பயுமே கேட்கறது இந்த கஷ்டன்றது என்னன்னு பார்த்துருக்கிறாரா தமிழ்நாட்டில் அப்படின்றது தான் வந்து நான் வந்து கேட்பேன். சரி, கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னா okay, come through the process அப்படின்னும் இருக்கு இல்லையா? அவங்க அப்பா தானே சிஎம். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எலிவேஷன் ஆகுறது தான் வந்து நல்லது. ஏன்னா ஒரு ஒரு கட்சியை நடத்தணும் அப்படின்னா அதுல இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் என்னெல்லாம் வந்து எப்படி எந்த மாதிரி சுச்சுவேஷனை எப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து அது கீழே இருந்தாதான் தெரியும் அப்படின்றது வந்து என்னோட தாழ்மையான கருத்து. I look C M as a C E O of the company. ரெண்டுமே வந்து ரொம்ப சினானிமஸ் தான். நான் வந்து ஒரு ஒரு ஃபினான்ஷியல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுனால எப்படி ஒரு எலிவேஷன் இருக்கு, எப்படி ப்ராப்ளம் சால்விங் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆர்ட் பை it self. அந்த ஆர்ட் வந்து உதயநிதிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து ஒன்லி டைம் can answer. ஆனா இன்னைக்கு எலிவேட் ஆயிட்டாரு. இன்னைக்கு விஜய்க்கு ஈக்குவலா அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க அப்படின்றது ஒண்டி நமக்கு நல்லா தெரியுது. ஸோ விஜயை வந்து நம்ம வந்து நேருக்கு நேர் சந்திக்கிறோம்னா அது உதயநிதினால தான் பண்ண முடியும்னு திமுக நினைக்கிறாங்க. திமுக வந்து அதை வந்து அவங்க எதுவும் சொல்லலை. பட் பொன்முடி மாதிரி இருக்கிறவங்கலாம் நிச்சயமா கஷ்டப்படுறாங்க, அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. பொன்முடியை வந்து ஒரு பெரிய எலிவேஷன்லேருந்து கீழே வந்து வனத்துறை வந்து கொடுத்துட்டாங்க. ஹையர் எஜுகேஷன்லேருந்து வனத்துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அது வந்து ஒரு ஒரு செட்பேக் தான். ஸோ திமுக உதயநிதி எனக்கு ஒன்றும் சர்ப்ரைஸ் கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் they could have waited twenty twenty six எலெக்ஷனுக்கு அப்புறம் கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் வந்து இப்போ கொடுத்துருக்குறாங்க. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதனால வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் திமுகக்கு ஒரு பெரிய அடி வருமா அப்படின்னா கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் வராது. பட் இருந்தாலும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதுக்கப்புறம் கல stalin உக்கு அப்புறம் அவரால் வந்து கட்சியை எப்படி எடுத்துட்டு போக முடியுன்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல பலவித அடி வாங்குவாருன்றது தான் வந்து என்னோட கருத்தா இருக்கு. ரெண்டாவது, செந்தில் பாலாஜி மினிஸ்டர் எப்படி பாக்குறீங்க அவரோட எலிவேஷனை? இதுதான் மிகப்பெரிய தவறு அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லுவேன். செந்தில் பாலாஜியோட எலிவேஷன் வந்து இன்னைக்கு வந்து டாஸ்மாக்கும் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டியும் கொடுத்துருக்குறாங்க. இடியோட ப்ராப்ளம்லேருந்து அவர் வந்து திருப்பியும் வெளியே வராரு. வெளியே வந்த உடனே ரெண்டாவது நாளே இது பண்ணணுமா அப்படின்னு கேட்டா அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு தான். ஏன்னா வந்து இதனால நிச்சயமா வந்து நிறைய பேருக்கு வந்து கஷ்டம்தான் படுவாங்க. என்னடா இது dmk வந்து யாரை பத்தியும் மக்களை பத்தி சிந்திக்கலையா அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி வந்து எல்லாரோட மனசுலும் எழுது இல்லையா? ஆஹ் என்ன ஒரு அதாவது வந்து ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் செவன்டீன் டேஸ் ஜெயிலில் இருந்திருக்கிறார். ஜெயிலில் இருந்தது என்ன சாதாரண விஷயமா? இன்னும் வந்து அவர் வந்து ஜாமீன் தான் வெளியே வந்திருக்கிறாரு. விடுவித்து வெளியே வந்தா பரவாயில்ல, அதுக்கே இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டங்கள், அவ்வளோ பெரிய கொண்டாட்டங்கள். அதுக்கு மேல வந்து நம்மளோட சிஎம் stalin வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஆஹ் உன்னுடைய தியாகம் பெரிது, அதை விட உன்னோட உறுதி பெரிது அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்கிறாரு. இது அவர் என்ன தியாகம் பண்ணிட்டாருன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இந்த கேஸே வந்து திமுக போட்ட கேஸ் தான். அவர் அதிமுகல இருக்கும்போது திமுகல போட்ட கேஸ் தான். மிஸ்டர் stalin பேசாத பேச்சுக்கள் கிடையாது. ஆஹ் ஆனா வந்து நம்ம வந்து ஒண்ணு நம்ம ஒத்துக்கணும், என்ன அப்படின்னா செந்தில் பாலாஜிக்கு இருக்கிற திறமை வந்து அதீத திறமை. எங்க யாரு எந்த கட்சியில போய் நின்னாலுமே அவர் வந்து ஜெயிப்பாரு அந்த அவரோட தொகுதியில. என்னைய பொறுத்த வரைக்கும் அமமுக வந்து அவர் விட்டது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்றதுதான். அவருக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பர்சனாலிட்டி கொடுத்து அவர் அங்க நிக்க வச்சிருக்காங்க. அதே தான் அதிமுகவும் பண்ண தவறு, அவரை வந்து விட்டுருக்க கூடாது. இந்த மாதிரி திறமை இருக்கிறவங்களை வந்து நம்ம கண்டு கொள்றது தான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அதுதான் வந்து உங்களோட ஏ டீம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம் கார்பரேட் இதுல. ஒரு சிஇஓவே எல்லாமே பண்ண முடியாது, ஆனா அந்த சிஇஓ சுத்தி அந்த ஏ டீம் இருக்கும் இல்லையா? இப்ப stalin ஐ சுத்தி அவரோட ஏ டீம் அவர் ஃபார்ம் பண்றாரு. இப்போ இல்லை அப்படின்றத விட உதயநிதியை சுத்தி அதை வந்து அவர் வந்து ஃபார்ம் பண்ணி கொடுக்குறாரு. அதுல செந்தில் பாலாஜி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா பதவியேற்பு விழாலேயே நம்ம பார்த்தோம், உதயநிதி உட்கார்ந்துருக்காரு, உதயநிதிக்கு பின்னாடி வந்து மிஸ்டர் செந்தில் பாலாஜி தான் இருக்கிறாரு. அப்போ உதயநிதியோட போர் தளபதியா வந்து செந்தில் பாலாஜி தான் இருக்க போறாரு அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனா வந்து சீனியர்ஸ் எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு புகைச்சல்ல தான் இருப்பாங்க அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா வந்து எல்லாருமே ஏவா வேலுவா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து திருச்சியில இருக்கிற நம்ம நேருவா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், துரைமுருகனா இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்னடா இது, நம்ம இவ்வளோ நாளா ஒரு கட்சியில இருக்கோம், நமக்கு இல்லாத ஒரு செல்வாக்கு திடீர்னு ஐந்து கட்சி மாறி இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு இருக்கே அப்படின்றது வந்து எல்லாருக்குமே கஷ்டமா தானே இருக்கு. இது மாற்றுக்கிறதே கிடையாது. பட் இதை வந்து stalin கொஞ்சம் பொறுத்து இருந்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து தனி நீதிபதியை வச்சு கேஸை சீக்கிரமா முடிக்க சொல்ல பாக்குறாங்க. அதே மாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஜென்ரலா சுப்ரீம் கோர்ட் வந்து ஓகே ஒரு ஒருத்தங்களுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து ஒரே வீக்ல வந்து அவங்க திருப்பியும் அந்த கேஸை வந்து அவங்க திருப்பியும் எடுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு எடுத்து ஓகே நீங்க ரிட் பெட்டிஷன் போடுங்க, நாங்க ஹியரிங் பண்றோம் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் தானே. ஸோ இந்த நெகட்டிவை வந்து எதுக்கு வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னோட கொஸ்டின். அதாவது வந்து வெளியே வந்துட்டாரு, அவர் ஒரு ஒரு மாசம் லீவ்ல இருக்க சொல்லிட்டு மெல்லமா முதல்ல வந்து மின்சாரத்துறை, அதுக்கப்புறம் அடுத்தது வந்து அடுத்த ரீஷஃபுல்ல டாஸ்மாக் அண்ட் மின்சாரத்துறை கொடுத்திருந்தா மக்கள் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு கவனிப்பு இருந்திருக்கிறாரு இருந்திருக்காது. பட் இது வந்து வெட்ட வெளிச்சமா நாங்க வந்து பண்ண போறோம், இப்படிதான் நாங்க பண்ண போறோம்னு சொல்லும் போது நான் வந்து சொல்றது இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு இது அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமா அஃபெக்ட் ஆகாது. பட் மக்களோட அதிருப்தின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது மனசுக்குள்ள டீப்பா உள்ள போகும். அது ஒண்ணு ஒரு ஒரு து துகளா தான் வெளியே வரும். இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து பிரிஞ்சு போயிருக்கிற நிலைமை நிலைமையில இன்னைக்கு எலெக்ஷன் வச்சா டூ ஹண்ட்ரட் சீட்ஸ் வந்து திமுக தான் ஜெயிக்கும்ன்றது எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி பிரிஞ்சு போய் இருக்கிற ஒரு நிலைமையில செந்தில் பாலாஜி எலிவேட் பண்றது கரெக்டா இருந்தாலுமே அது வந்து அதுக்கப்புறம் வந்து நிச்சயமா ஒரு நெகட்டிவா போகிறது தான் வாய்ப்பு உண்டு. ஏன்னா வந்து ஹிஸ்டரி வந்து இம்மீடியட்டா பனிஷ்மெண்ட் கொடுக்காது. இந்த ஹிஸ்டரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ள வரும். ஸோ stalin கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரு அப்படின்றது தான் வந்து என்னோட இது என்னோட பர்சனல் கருத்து. மூணாவது, விஜய் அரசியல் எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. ஆஹ் எனக்கு விஜய் அரசியல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க விஜய் இன்னும் அரசியலுக்குள்ள வரல, இன்னும் அவர் ப்ரூவ் பண்ணல, ஜீரோ பர்சன்ட் தான், ஆஹ் எப்படி வந்து நம்ம வி கே சசிகலா இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் அவரை வந்து மதிப்பிட முடியும் அப்படின்னு சொல்றதுல மாற்றுக்கிறது கிடையாது இல்லையா? ஏன்னா வந்து அவர் இன்னும் ப்ரூவ் பண்ணல. பட் அவர் ஒரு பிம்பம் அப்படின்றதுலயும் வந்து எனக்கு நிச்சயமா அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் வந்து ஒரு ஒரு படத்துக்கு வந்து டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் பக்கத்துல சம்பாதிக்கிறாரு, அதை விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்குள்ள வராரு, மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுவே வந்து ஒரு பாசிட்டிவா தான் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாக்குறேன்.
ஸோ அவர் உள்ள வந்தாரு அப்படின்னா வந்து இளைஞர்கள் அவர் பக்கத்துல போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது யாருக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து முக்கியமா வந்து seeman உக்கு அஃபெக்ட் ஆகும். seeman இன்னைக்கு எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் இருக்காரு. நிச்சயமா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல விஜயோட நிக்கல அப்படின்னா நீங்க பாருங்க ஃபைவ் பர்சன்ட் கீழே போயிடுவார். இது வந்து நாங்க வந்து நான் கணேஷோட கணக்கா சொல்ல, நான் எப்பயுமே வந்து I am a financial analyst. ஃபைனான்ஸ்ல தான் இங்கே பேங்க்ல தான் இருபத்தஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணிருக்கேன். I always believe in numbers. எங்களோட நம்பர்ஸ், எங்களோட செஃபாலஜிஸ்டோட நம்பர்ஸ் அதுதான் வந்து சொல்லியிருக்கு. நான் யாருக்கும் வந்து இப்போ சப்போர்ட் பண்ணிலாம் பேசவே மாட்டேன். எங்களோட செஃபாலஜிஸ்ட் ஒர்க்கை வந்து சொல்றது என்ன அப்படின்னா வந்து seeman உக்கு மிகப்பெரிய அடி இருக்கும், அதிமுகவுக்கு மிகப்பெரிய அடி இருக்கும், திமுகவுக்கும் அடி இருக்கும். ஆனால் திமுகவோட அடி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். பாஜக வந்து மேபி லிட்டில் பிட், பட் ஓவராலாக நீங்கள் வந்து விஜய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கணிசமான ஒரு ஒரு வாக்கை வந்து அவர் வந்து சேகரிப்பார். பட் அதை வந்து திமுகவை ஜெயிக்கிற அளவுக்கு அந்த வாக்கு வலிமை இருக்குமானா நிச்சயமா இருக்காது. ஆனால் அவர் வந்து இதே கமல்ஹாசன் மாதிரி இல்லாம அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு அப்புறம் அரசியலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, இப்போ கமல் என்ன பண்ணாரு, கட்சியை தொடங்கினாரு, மக்கள் நீதி மையம்னு சொல்லிட்டு ரெண்டு எலெக்ஷன் இது பண்ணாரு, ஜெயிக்க முடியல, அவரே தோத்துட்டாரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட அவரோட கட்சியை போயிட்டு திமுகல இணைச்ச மாதிரி தான் இருக்குது. மக்கள் நீதி மையம்ன்றது ஏதாவது ஒரு போராட்டம் இருக்கா? மக்கள் நீதி மையம்ன்ற ஒரு கட்சி இருக்கா? கமல்ஹாசன் தான் மக்கள் நீதி மையத்தோட பொதுச் செயலாளர் இப்ப லேட்டஸ்டா சொன்னாங்க. அதுல ஏதாவது ஒரு அதிர்வு இருந்துச்சா? இன்னைக்குதான் போயிட்டு அவர் திமுகவோட போயிட்டு அப்படியே போய் இணைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தானே மக்கள் பாக்குறாங்க. என்ன என்ன எதுக்கு கமல்ஹாசன் எதுக்கு இந்த கட்சி நடத்தணும், எதுக்கு ஓபன் பண்ணணும்? ஒரு ஒரு டிவியாவது யாருக்காவது கொடுத்துக்கலாம். ஒரு டிவியை வேற உடைச்சிட்டாரு ஒரு ஆடில். அந்த டிவியை மற்றவங்களுக்கு யாருக்காவது கொடுத்துருந்தேன்னா அட்லீஸ்ட் வேற யாராவது யூஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. டிவியெல்லாம் உடைச்சாரு. திமுகவை வந்து அவ்வளோ திட்டினாரு, அவ்வளோ நிந்தனை செஞ்சாரு. கடைசியில போயிட்டு இன்னைக்கு என்ன பண்றது, இன்னைக்கு அவரோட படம் ஓடணும் அப்படின்னா அது udhayanidhi stalin கிட்ட தான் இருக்குன்றதுனால udhayanidhi stalin போயிட்டு அவர் போயிட்டு அப்படியே சேர்ந்துட்டார். இதுதானே உண்மை இல்லையா? இதுதானே உண்மை. இதை வந்து யாரு வந்து மறுக்க முடியும்? அதே மாதிரி விஜய் வந்து அவரோட கட்சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் அவர் வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னுக்கு எடுத்துட்டு போறாரு. அது அவரோட பர்சன்டேஜ் வந்து ஃபைவா இருக்கலாம், எயிட்டா இருக்கலாம், டென்னா இருக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் he should be somewhere around eight to fifteen பர்சன்ட்னு இன்னைக்கு அவர் மாநாடு போட்ட உடனே தான் நம்ம வந்து நம்மளோட சஃபாலஜி வேலையை வந்து நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அவரோட ஓட்டு பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனால் நான் ஆன்டிசிபேட் பண்ணது எயிட் டு ஃபிஃப்டீன் ஆன்டிசிபேட் பண்ணுறேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் ஜெயிக்க முடியாது அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் அவர் என்ன பண்ண போறார்? சினிமாக்குள்ளே போக போறாரா இல்லை அரசியலுக்குள்ளே வர போறாரா அப்படின்னு இதான் வந்து மிகப்பெரிய கொஸ்டின். அவர் வந்து அரசியலுக்குள்ள இருந்தாரு அப்படின்னா டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்ல நிச்சயமா ஒரு எதிர்கட்சியாக வரத்துக்கு அளவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் வந்து பார்க்குறேன்.
பட் இந்த வாட்டி அவங்க ஜெயிக்கணும், விஜய் ஜெயிக்கணும் அப்படின்னா அதிமுகவும் விஜயும் ஒன்னா சேர்ந்தாங்கன்ற பட்சத்துல ஆஹ் கிட்டத்தட்ட ஈக்குவலா நிக்கணும். அவருக்கு துணை முதலமைச்சர் இனி எங்க பவன் கல்யாணுக்கு வந்து எப்படி வந்து துணை முதலமைச்சர் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிற பட்சத்துல இந்த சைட்ல ஏடிஎம்கே அண்ட் டிவிகே அவங்க தமிழக வெற்றி கழகம் இருக்கு இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவருக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து இவருக்கு கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி சீட்டு கொடுத்து அவங்க அதை ஒத்துக்கிட்டாங்கன்னா ஒருவேளை ஒரு சான்ஸ் இருக்கலாம். ஒருவேளை, அதுவும் ஒருவேளை தான். ஏன்னா இந்த சைட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா திமுகவோட திமுகவோட கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு. அது ஒரு சான்ஸ் விஜய்க்கு அதிமுகவோட போறது. பட் அதை விட ரொம்ப முக்கியமா ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து திருமாவளவனை கூட்டிட்டு வந்து காங்கிரஸ், அதாவது வந்து dmk ஓட ஸ்ட்ரக்சரையே பிரேக் பண்றது, dmk ஓட ஸ்ட்ரக்சரையே பிரேக் பண்ணி இந்த சைட்ல வந்து விஜயையும் இந்த Vijay plus Thiruma plus Congress plus communist இந்த சைட்ல இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தோம்னா நிச்சயமா வந்து டி dmk என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ள கொண்டு வந்துருவாங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்படி அவர் கட்டமைச்சாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி காத்திருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லயே மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு. ஆனால் அதுக்கு வந்து இந்த ஒத்துப்பாங்களா காங்கிரஸ்? ஏன்னா காங்கிரஸ் தான் வந்து சென்ட்ரல்ல இருக்காங்களே, அவங்களுக்கு இவங்க இவங்க மூலமா பத்து சீட்டு இருக்கு, இவர் வந்து இருபத்தாறு சீட்டு கொடுத்துருக்கிறாரு stalin. நல்ல ஒரு சுமூக சுமூகமா வந்து காங்கிரஸ் காங்கிரஸும் stalin உம் இருக்காங்க, திமுகவும் காங்கிரஸும் சென்ட்ரல்ல நல்ல ஒரு இணக்கத்தோட இருக்காங்க. பட் இப்படி வந்து ஸ்டேட்ல பிரிஞ்சாங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனுக்கு என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. பட் இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா வந்து காங்கிரஸ் வந்து எவ்வளவு நாள் தான் வந்து ஸ்டேட் பொலிட்டீஷியன்ஸே நம்பி இருக்கிறது. இப்போ எப்படி bjp வளர்றாங்களோ அதே மாதிரி காங்கிரஸ் நாங்களும் வளரணும் அப்படின்னு அவங்க நினைச்சு அதை வந்து செஞ்சாங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல அவங்க ஒரு சக்தியா மாறலாம் விஜயோட சேர்ந்து. அதை வந்து என்னைக்கா இருந்தாலும் மறக்கக்கூடாது அப்படிதான் வந்து நான் யோசிக்கிறேன் இல்லையா. காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வந்து பாருங்க, bjp வந்து ஏன் வளர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்க ஸ்ட்ரென்த்தை வந்து டெவலப் பண்றாங்க, யாரோட ப்ராப்பர் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா dmk ஓட நீங்க கூட்டணியில இருந்தீங்கன்னா நீங்க நிச்சயமா வந்து ஒண்ணுமே இல்லாம இந்த மாதிரி பத்து சீட்டு அஞ்சு சீட்டுக்கு கையேந்தி நிக்கிற நிலைமையில தான் வந்து இருக்க முடியும் காங்கிரஸ். அதே மாதிரிதான் விசிகாவும் விசிகாவும் வந்து இந்த சைட்ல வந்தோம் அப்படின்னா வந்து நீங்க வந்து விஜய் கிட்ட வந்து தைரியமா கேட்கலாம் கூட்டாட்சி அப்படின்னு சொல்லிட்டு, கூட்டணி ஆட்சி. கூட்டணி ஆட்சினா உண்மையான கூட்டணி ஆட்சி, அதாவது வந்து அதிகாரத்திலையும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு ப்ராப்பரா நம்ம வந்து விஜய்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு அப்படின்னு தான் வந்து நான் வந்து பாக்குறேன். இது வந்து விசிகாக்கும் ஒரு பலம், காங்கிரஸுக்கும் ஒரு பலம். இன்னைக்கு பலம் இல்லை அப்படின்னாலுமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல பலம் இல்லைனாலுமே டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்ல நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸா வளர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதுக்கு விஜயும் சம்மதிக்கணும், விஜயோட அரசியலும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் நல்லா வரணும். ஏன்னா that is very important. அந்த ஒரு ஜெல் இப்போ எப்படி வந்து D M K plus V C K plus Congress plus communist இருக்காங்களோ அதே மாதிரி வந்து விஜய் dmk க்கு பதிலாக விஜய் இருந்தாரு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சினர்ஜியோட வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை தான் விஜய் செய்யணும். விஜய் வந்து டைரக்டா போயிட்டு திருமாவளவன்ட்ட பேசணும், பேசி ஃபியூச்சரை நோக்கி நம்ம நகர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து தமிழ்நாடு வந்து இனிமேல் கூட்டணி ஆட்சி தான். ஏன்னா நீங்க இது வந்து திமுகக்கு போனாலும் அதிமுகக்கு போனாலும் கிடைக்காது, ஆனா விஜய் கிட்ட வந்தா கிடைக்கும். ஸோ அந்த கிடைக்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து இப்போ நம்ம எடுத்துக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து கஷ்டப்பட்டு பேசி பிரயோஜனம் கிடையாதுன்றது தான் வந்து என்னோட கருத்து. விஜயும் கொஞ்சம் இறங்கி போய் அவர் வந்து திருமாவளவன்ட்டையும் அதே மாதிரி வந்து சென்ட்ரல்ல வந்து காங்கிரஸ்ல வந்து rahul gandhi கிட்டையும் டைரக்டா போய் பேசினா இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்தா இருக்கு. இதை தான் விஜய் செய்யணும். இப்படி விஜய் செஞ்சாருன்னா விஜய்க்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லயே ஒரு வாய்ப்பு இருக்கும். பட் ஏன்னா அதிமுக வந்து பாதிக்கு பாதி கொடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நான் சொன்னேன் இல்லையா, அதிமுக பாதிக்கு பாதி. ஏன்னா வந்து அதிமுக என்ன சொல்லுவாங்கன்னா இன்னும் ஜீரோ பர்சன்ட் தான், நீங்க இன்னும் ப்ரூவ் பண்ணல அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ அதனால வந்து அவங்க வந்து கொடுத்தா மேக்ஸிமம் டுவெண்ட்டி இருபத்தஞ்சு சீட்டு கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக ரெண்டாவது ஆப்ஷன் வந்தாங்க அப்படின்னா Vijay plus V C K plus Congress, அதை வந்து மூணு பேருமே ஸ்பிளிட் பண்ணி விஜய் நிறைய சீட்டு எடுத்து அவர் வந்து அவருக்கு தான் ஒரு மேஜர் ஸ்டேக் இருக்கிற மாதிரியும் இவங்க ரெண்டு பேரும் கீழே இருக்கிற மாதிரி இருந்து அவர் வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டு இவங்க ரெண்டு பேரையும் விஜயை சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா ஸ்டேட்லேயும் பவர் இருக்கும், சென்ட்ரல்லையும் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்து. இந்த மூன்று கேள்விகளுக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட அரசியல் பார்வையை வச்சு இருபத்தைந்து வருட காலம் அரசியல்ல வந்து நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். இருபத்தஞ்சுன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு வருட காலமா வந்து நம்ம வந்து அரசியலை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அந்த அந்த பார்வையில உங்களுக்கு என்னோட வியூஸை நான் வந்து சொல்றேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.